ஏங்க நம்ம நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம்?
இல்லை நயன்தாரா, உங்க அக்கா வீட்டுக்கு தான் போறோம்.
அக்கா வீட்டுக்கா? எதுக்குங்க, நம்ம வீட்டுக்கே போகலாம். அதான் குழந்தை பிறந்துட்டுல. எங்கள் அக்கா வந்து வந்து பார்த்துக்கிட்டோங்க. நம்ம நம்ம வீட்டிலே இருந்தால் தான் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்குது. எங்கள் அக்கா வீட்டில் அந்த அளவுக்கு வசதி இல்லைல்ல. அங்கே பாப்பா வச்சுட்டு சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கே போகலாங்க.
நயன்தாரா சொன்னா கேளு, உங்க அக்கா வீட்டுக்கே போவோம். ஒரு ஆறு மாசம் கழிச்சு வேணா நம்ம வீட்டுக்கு போவோம்.
அடேங்கப்பா, ஆறு மாசமா? அவ்வளோ நாள் எதுக்குங்க? வேணும்னா ஒரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் வேணா இருக்கலாம். அதுக்கு மேலாம் என்னால் அங்கே இருக்க முடியாது. நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் பாப்பாவை நல்லா பார்த்துக்கலாம். எனக்கு நீங்கள் நல்லா உதவியும் செய்விய. எங்கள் அக்காவை அங்கே போய் இருந்துட்டு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்காவோ, மீன் யாவத்துக்காவது போவா. அதுக்கு தாங்க சொல்கிறேன், ஒரு பத்து நாள் வேணா இருந்துட்டு வரட்டுமா?
நயன்தாரா பத்து நாளா? அதெல்லாம் சரி வராது நயன்தாரா. ஒரு ஆறு மாசமாவது உங்க அக்கா வீட்டுல இரு. பாப்பாவை நம்ம ரெண்டு பேரால பாத்துக்கிட முடியாது. உங்க அக்கா கொஞ்சம் அனுபவம் இருக்குல்ல, அவியனா கொஞ்சம் நல்லா பாத்துக்கிடுவாவ.
நீங்கள் அந்த வீட்டில் ஒத்தையே இருந்துக்கிட்டு சாப்பாட்டுக்கும் சங்கடப்பட்டுட்டு கிடப்பிய. அங்கே நான் இருந்தால் ஏதாவது சொல்லி தந்தால் நீங்கள் செஞ்சா தந்துடுவிய.
நயன்தாரா நானும் உங்க அக்கா வீட்லயே வந்து இருக்கேன்.
எங்கள் அக்கா வீட்டில் நீங்கள் வந்து தங்க முடியாதுங்க. அது ரொம்ப சின்ன வீடு, அங்கே வசதி வாய்ப்பும் இல்லை. அந்த சின்ன வீட்டில் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பிள்ளை, எங்கள் அத்தான், நான், நம்ம பிள்ளை, நீங்கள் எல்லாரும் இருக்க முடியாதுங்க. நானே நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கு சங்கடப்பட்டுட்டு சொல்லியே, நீங்களும் வந்து அங்கே இருந்தால் எப்படி நல்லா இருக்காது. அதனால நான் நம்ம வீட்டுக்கே வரேன், எங்கள் அக்காட்ட சொல்லிக்கலாம்.
நயன்தாரா சொன்னா கேளு நயன்தாரா, இப்போ நம்ம வீட்டுக்கு போக முடியாது.
போக முடியாது ஐயா.
அது மழை தண்ணிலாம் வந்துச்சுல நயன்தாரா, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்கு, சேறு சகதியமா இருக்குது. க்ளீன் பண்ற வரைக்கும் வீட்டுக்கு போக முடியாது. அதான் கொஞ்ச நாள் நீ உங்க அக்கா வீட்டுல இரு.
என்ன சொல்கிறீங்க? வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டா? கதவு பூட்டி தானே போட்டிருப்பிய.
பூட்டி வச்சாலும் தண்ணி உள்ள வந்துடும் நயன்தாரா. அதான் ஒரு மாதிரி கிடக்குது, இப்போதைக்கு அங்க போக முடியாது.
அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்த பொருள் எல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகல நயன்தாரா, நீ கொஞ்ச நாளைக்கு உங்க அக்கா வீட்டுல இரு. வேற போய் நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க.
குழந்தை பிள்ளை போமா.
ஆ போவோங்க.
உங்க வீட்டுக்கு தானே? அங்கதான் கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கும். தங்கச்சி அங்கதான் இருப்பா. என் வீட்டுலனா அந்த அளவுக்கு சரி வராது.
ஏக்கா, உன் வீட்டுக்கு தான் போகணுமாக்கா. அங்கே மழை வந்ததில் உள்ள தண்ணிலாம் போய் ஒரு மாதிரி அசிங்கமாக கிடக்குதான். அதனால அது க்ளீன் பண்ணுற வரைக்கும் போக முடியாதுன்னு சொன்னார். கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டிலே தான் இருக்கணுமாக்கா.
அப்படியா? அதுக்கு என்ன, தாராளமா வந்து நம்ம வீட்டுல இருமா. உனக்கும் உன் பிள்ளைக்கு வசதியா இருக்காதுல, அதுக்கு தான் அக்கா அப்படி சொன்னேன். வாங்க நம்ம வீட்டுக்கே போவோம்.
ம் சரிக்கா.
ஏன்மா அவ தங்கச்சிக்காரியை கூட்டிட்டு வந்து அந்த மீன் கறி வச்சுக்கிடுவா. நம்ம அந்த வீட்டுக்குள்ள போய் எட்டியும் பார்க்க முடியாது, யார் எட்டும் பார்க்க முடியாது. நம்ம தம்பி பிள்ளைய தூக்கி கொஞ்சவும் முடியாது. என்னமோ அவ்வளோக்கு தான் உரிமைங்க மாதிரி வளைஞ்சிக்கிடுவா. நம்ம அவ்வளோ கண்ணில் ஆடிய கொசு மாதிரியே இருக்கும். ம் என்னன்னு பரவாயில்ல, அந்த பக்கமே போய் எட்டி பார்த்துடக்கூடாது. நம்ம பிள்ளைக்கு குழந்தை பிறக்க தானே செய்யும், அன்னைக்கு நம்ம பார்த்து கொஞ்சிக்கிடுவோம். இதை என்னதான் நம்ம உறவுன்னு நினைச்சாலும் இது அடுத்தது தான். நம்ம பிள்ளை பெத்தாதான் நம்மளுக்கு உறவு. என்னது இது, வாசல் ஏதோ வண்டி சத்தம் கேக்குது? ஓஹோ, கூட்டிட்டு வந்துட்டாவளோ. ம் நம்ம எதுக்கு எட்டி பார்க்கணும்? நம்மளுக்கு தான் உரிமை இல்லாம போயிட்டுல. அந்த மீன்காரி என்னதான் சீன் போடியான்னு போய் பார்ப்போம்.
சித்தி, நான் பாப்பா தூக்கட்டுமா?
குழந்தை இரு, நான் ஆரத்தி எடுத்த பிறகு பாப்பாவை வாங்கிக்க. நயன்தாராமா ஆரத்தி எடுக்கட்டுமா?
ஆ எடுக்கா.
ம், நம்ம நினைச்ச மாதிரியே தான் வந்திருக்காள்வே. ம், இந்த நீசுக்காரிலாம் இவ்வளோக்கு முக்கியமா போயிட்டா. நம்மள ஒரு வார்த்தை கூப்பிட்டானாவே நான் என்னைக்குனாலும் அடுத்த மாதிரி தான் தெரியும் இவளுக்கு. என் வீட்டுக்கு வர வேண்டிய பிள்ளை இது. இந்த மீன்காரி வீட்டுக்குள்ள போகுது. அவ மீன் கறி வச்ச சட்டியிலே பால் காய்ச்சி கொடுப்பா, குடிக்கட்டும்.
ஊர் கண்ணு, வரவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, அத்தை கண்ணு, சொத்த கண்ணு.
ம், நாமள தான் சொல்லி எப்பயாவது இருப்பா. இவளுக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. அத்தை கண்ணு சொத்த கண்ணா.
உத்து பார்த்த கண்ணு, ஒளிஞ்சு பார்த்த கண்ணு, நின்னு பார்த்த கண்ணு.
நான் தான் நின்னுகிட்டு இருக்கேன், என்னை பார்த்து ஜாடை போட்டுக்கிட்டு இருக்கா போல்க. இருக்கட்டும் இருக்கட்டும் வச்சுக்கிறேன்.
எல்லா கண்ணும் காட்டுக்கு போல வேடிச்சு போட்டோம். நயன்தாராமா பிள்ளைய தூக்கிட்டு உள்ள போமா. குழந்தை பிள்ளை போங்க.
ஆ சரிக்கா.
ம், அக்கா வீடு இதுல தானே இருக்குன்னு எட்டு கூட பார்க்கான பாரு. பொண்டாட்டி வந்துட்டா போதும் அப்படியே முந்தானி பிடிச்சிட்டு பேரியான்வ. கூட பிறந்தவெல்லாம் யாரோ மாதிரி ஆயிடுவான். திரும்பி கூட பார்க்காம போறானே. சே, இவன் இப்படி இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல. நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன அவிய வீட்டுல போய் கையாண்டிட்டு இருக்க போறோம்? நம்ம வீடு இருக்கு, நம்ம வாட்டுக்கு நிம்மதியா இருக்க போறோம். எவனே இருந்தாலும் போயிட்டு போறான். நான் என் வீட்டுக்குள்ள போறேன்.
சகோதரி உள்ளே வாருங்கள். இல்லை வேண்டாம் சகோதரி, உங்கள் வீடே சிறிய வீடு. அதில் நானும் வந்து உட்கார்ந்து கொண்டால் நன்றாக இருக்குமா? உங்கள் கொழுந்தன் வேற இருக்கிறார். நீங்கள் போய் அவரை கவனிங்கள். அவர் எத்தனை நாளைக்கு இருப்பாரு? ரெண்டு நாளைக்கு தான். வேலைக்கு போறேன்னு ஓடிடுவாரு. என் தங்கச்சி அவ வீட்டுக்கு போயிருவா. அதுக்கு பிறகு நீங்க இங்க வரலாம், நான் உங்க வீட்டுல வந்து கிடக்கலாம். அப்புறம் மீன் வியாபாரத்துக்கு வேற போகலான்னு இருக்கேன் சகோதரி. அப்படியா? அப்படியே செய்யுங்கள். ஏன்னா என் பிள்ளைக்கு வேற பீஸ் கட்டணும். அவளை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்கி விடணும் பத்தியலா. நயன்தாராக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து நான் பெத்த பிள்ளைக்கு செய்யணும் பத்தியலா, அதுக்கு தான் சொல்லி இப்பத்துல இருந்து சீருக சீருக சேர்த்தாதான் பேருகும். ம், சரிதான் சகோதரி. பொம்பளை பிள்ளையை வைத்திருக்கிறீர்கள், செலவாக தானே செய்யும். ஆமா சகோதரி. சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்கள், நான் பிறகு வருகிறேன். என் மகன் அஸ்வின் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று போய் பார்க்க போகிறேன். ஆ சரி சகோதரி.
சித்தி, பாப்பா ரொம்ப அழகா இருக்கல்ல? ஆமாம் குழந்தை. என்னை மாதிரியே இருக்கல்ல? ஆமாம் குழந்தை, என்னை மாதிரி தான் இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கல, அதான் நம்மள மாதிரியே பிறந்திருக்கா. சித்தி, நான் பாப்பா தூக்கிட்டு போய் அஜய்கிட்ட காமிச்சிட்டு வரட்டுமா? அவன் இன்னும் நம்ம பாப்பா பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஐயையோ, இப்போல்லாம் தூக்கிட்டு போகக்கூடாது குழந்தை. இவ சின்ன குழந்தைல்ல, அவன் வேணா இங்கே வந்து பார்க்க சொல்லு. இப்போல்லாம் பாப்பா வெளியே கொண்டு போகக்கூடாது. சித்தி, பாப்பா வெளியே இருந்தானே கொண்டு வந்தியே, ஏன் நம்மகிட்ட வெளியே கொண்டு போகக்கூடாது? இப்போதான் ஆஸ்பத்திரிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தோம், என்ன வெளியே கொண்டு போகக்கூடாது இப்போதைக்கு.
கொஞ்சம் பெரியவளும் ஆன பிறகு தான் வெளியே கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நீ சின்ன பிள்ளை, ஒழுங்கா பாப்பா தூக்கி விடவே மாட்டா. அதனால பாப்பா இப்போல்லாம் வெளியே தூக்கிட்டு போகக்கூடாது, சரியா? ம் சரி சித்தி, அஜய் கூப்பிட்டு வந்து பிறகு பார்க்க சொல்லி. ஆ சரி குழந்தை. சித்தி பாப்பா ஏன் தூங்கிட்டே இருக்கா? எழுப்புங்க சித்தி, விளையாடுவோம். குழந்தை அவ சின்ன குழந்தை இல்லை, தூங்கிட்டே தான் இருப்பா. இப்போல்லாம் விளையாட மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் விளையாடுவா. எப்போ சித்தி எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு ஆறு மாசமாக தான் ஆகும். அப்போ தான் உட்காருவா, தவழ்வா, அதுக்கு பிறகு தான் நம்ம கூடலாம் விளையாடுவா. சித்தி இவளையும் நான் படிக்க ஸ்கூல்லே சேர்த்து விடுவீங்களா? நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் சித்தி. குழந்தை இவ படிக்க வர்றதுக்குள்ள நீயே ஸ்கூல் முடிச்சுட்டு போயிடுவா. இல்லை சித்தி, நான் இவளுக்காக மெதுவாகவே படிக்க. ஐயோ அப்படிலாம் படிக்கக்கூடாது குழந்தை, நீ சீக்கிரமாக படிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு பாரு, அப்போ தான் உங்கள் அம்மா கஷ்டம் தீரும். ஆ சரி சித்தி. என்னங்க வந்து உட்காருங்க. ஏங்க ஏன் அப்படி நிற்கிறிய? ஏங்க உங்களை தான்.
என்ன நயன்தாரா?
என்னங்க உங்கள் சிந்தனை எல்லாம் எங்கே இருக்கு? எதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிய? உங்கள் முகமே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையோ?
அதெல்லாம் எதுவும் இல்லை நயன்தாரா.
அப்புறம் ஏங்க ஒரு மாதிரி இருக்கிய? எதாக இருந்தாலும் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நயன்தாரா.
குழந்தை பிள்ளை, வீட்டை போய் சுத்தம் பண்ணி விட்டுட்டு வரல வாரியலா?
வேண்டாங்க, அப்புறமா போலாம்.
அப்புறமாவா? எதுக்கு குழந்தை பிள்ளை, இப்பவே போய் சுத்தம் பண்ணி விட்டுட்டு வந்துருவோம். நாளைக்கு தங்கச்சி அங்க வந்துருவாள்ல, உங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் சாரி மட்டும் வராது, அதுக்கு தான் சொல்லி.
ஆமாங்க, எங்கள் அக்கா கூட போய் வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடுங்க. நாளைக்கே நம்ம அங்கே போயிடலாம்.
நயன்தாரா, நான் தான் சொன்னேன்ல உங்க அக்கா வீட்டுல கொஞ்ச நாளைக்கு இருக்கலான்னு. எதுக்கு திரும்ப திரும்ப இப்படி சொல்றா? சொன்னா புரிஞ்சுக்கிட மாட்டியா?
ஏங்க எங்கள் அக்கா வீட்டில் இடமே பத்தாது, இங்கே அந்த வசதி வாய்ப்பும் இல்லை, அதுக்கு தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்து இங்க தானே வச்சிருந்தாங்க உங்க அக்கா. அப்போ மட்டும் நம்மளுக்கு எல்லா வசதியும் இருந்ததுல, இப்போ இருக்க முடியாதா நயன்தாரா?
அப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்தோம், நம்ம பிள்ளை இல்லை. அப்போ இப்போ குழந்தைய வச்சுட்டு இங்கே சமாளிக்க கஷ்டமாக இருக்குங்க.
சரி அப்படின்னா விடு, எங்க அக்கா வீட்டுக்கு போவோமா?
உங்கள் அக்கா வீட்டுக்கா? ஆஹா, அவிய வீட்டுக்கு நான் கண்டிப்பாக வர மாட்டேன். அவியலும் அவிய பேச்சும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, குத்தி குத்தி காமிப்பாவ. இப்போ எதுக்காக நீங்கள் நம்ம வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்றிய? நம்ம போய் சுத்தம் பண்ணல வாங்க, நானும் வேணா வரட்டுமா?
நயன்தாரா வேண்டான்னு சொன்னா ஒரு விஷயத்த அப்படியான்னு கேளு. சும்மா என்னை ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்காத நயன்தாரா. ஏன் இது உங்க அக்கா வீடு தானே, எதுக்கு இங்க இருக்க முடியாதுன்னு சொல்றா? பிரசவத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டுல பாக்குறது தானே வழக்கம். உனக்கு உங்க அம்மா இல்ல அக்கா இருக்காங்கல்ல, இவங்க பாப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு நீ இங்கேயே இரு, நான் வேணா போய் நான் வேலை செய்யற இடத்துல தங்கிக்கிறேன்.
ஏங்க நீங்கள் எதுக்கு அங்கே போய் தங்கணும்? அப்படின்னு அந்த வீட்டை அப்படியே சுத்தம் பண்ணாமே விட்டுலான்னு சொல்றீங்களா?
குழந்தை பிள்ளை, நீங்க கூட வராண்டாம். நானே போய் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு என் தங்கச்சியை கூட்டிட்டு போறேன். சாவியை மட்டும் தாங்க. அங்கேயே நானும் கூட வந்து இருந்துக்கிட்டே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு.
ஏங்க இங்க வச்சு அவளை பார்க்க முடியாதா?
அதுக்கு இல்ல குழந்தை பிள்ளை, அவதான் பிள்ளைங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு லாய்க்கு பட்டு வராதுன்னு சொல்லியா.
சரிங்க, அப்படின்னா நயன்தாராவை நான் எங்க அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டுமா?
உங்க அக்கா ஒரு பத்து நாள் கூட வச்சு என்னால பாத்துக்கிட முடியாதான்னு ஏசுவாவ. அவிய கிட்ட மேல மேல ஏச்சி வாங்கி தரதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க போல. உங்க வீடுனா அப்படி இல்ல, அவிய என்ன சொன்னாலும் நான் தடுத்து பேசிடுவேன். அவிய வீட்டுக்கு போனா சரி வராது, பாக்கையில பாக்கையிலன்னு குத்தி காமிப்பாவ. அதுக்கு தான் சொல்லி சாவியை தாங்க, நான் போய் கிளீன் பண்ணி விட்டுட்டு வாரேன்.
அதெல்லாம் முடியாதுங்க, அந்த வீட்டுக்கு போக முடியாது.
ஏன், எதுக்கு போக முடியாதுங்க? அப்படி என்ன பிரச்சனை?
ஏன் நயன்தாரா, உங்க அக்காவால ஒரு ஒரு மாசம் கூட உன்னைய வச்சு பார்க்க முடியாதா? நான் வேணா உன்னை பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் தந்துடுறேன். இந்த வீட்டில் வச்சு உன்னை பார்த்துக்க சொல்லு. உனக்கும் பாப்பாவுக்கும் வர செலவை நான் பார்த்துக்கிறேன். நீ இங்கேயே கொஞ்சம் மாசம் இரு.
என்னங்க, ஒரு மாசங்கிறிய, அப்புறம் கொஞ்சம் மாசங்கிறிய, நீங்க என்னதான் சொல்ல வரிய?
நயன்தாரா, நம்ம வீட்டில் தண்ணி வந்துருச்சுல்ல, அதனால எல்லா பொருளும் நாசமாயிருச்சு. சோஃபா கட்டில் எல்லாமே வீணா போச்சு நயன்தாரா. ஒரு பொருள் கூட அங்கேருந்து எடுக்க முடியாது.
சரிங்க, அது இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வெறும் தரையிலே படுத்துக்கலாம்.
நயன்தாரா, மிச்சம் மீதி வீட்டில் இருந்த பொருளெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. பாத்திரம் பண்டம் ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் பீரோ உடைச்சி பணம் நகை எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க.